நான் இப்போ வந்திருக்கிறது கேட்டிங்கன்னா ஒரு பொது மனிதனாக வந்திருக்கேன். என்னை யாரும் ஒரு விவசாயியாக கணக்கில் சேர்க்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு தான் விவசாயினால யாருக்குமே பிடிக்காதே. என்னோட ஒரு 4 வருஷம் சோசியல் மீடியா அனுபவத்தை வச்சு நான் சொல்கிறேன் உங்களுக்கு ஒரு கருத்து. நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்க, பார்க்கல சரி, அது நல்ல வீடியோ கெட்ட வீடியோ எப்படிப்பட்ட வீடியோ இருந்தாலும் சரி, அந்த வீடியோக்கு கருத்து தெரிவிக்கிறாங்க, கருத்து கமெண்ட்டுன்னு ஒன்று போடுவீங்க. அந்த கமெண்ட் போடுறவங்களா இருந்தால் அந்த வீடியோ உங்களுக்கு தான் இது. இப்போ ஒரு பையன் நல்ல வீடியோ போடுறான், கெட்ட வீடியோ போடுறான், ஓகே. ஒரு பொண்ணும் சரி நல்ல வீடியோ போடுறா கெட்ட வீடியோ போடுறா, எப்பேற்பட்ட வீடியோவும் போடட்டும், அந்த வீடியோக்கு கருத்து தெரிவிக்கிறவங்க என்ன செய்யுங்க, ஒரு நியாயமான ஒரு கருத்து தெரிவிக்கணும். நீங்கள் ஒரு கமெண்டோ பதிவோ அடுத்தவங்களுக்கு போடுறீங்க அப்படின்னா அடுத்தவங்க என்ன கஷ்டம் பட்டிருக்காங்கிறத பின்னாடி ஒரு செகண்ட் யோசிச்சு பார்த்து அடுத்த வீடியோ போடுங்க. ஏன்னா எனக்கு அதில் ஒரு அனுபவம் இருக்குது. ஒரு வீடியோ எடுக்கிறது ஈஸியாக எடுத்துக்கலாம், ஆனால் அந்த வீடியோ எடுக்கும்போது எவ்வளோ கஷ்டம் இருக்கும், அதை எவ்வளோ கஷ்டத்துல வீடியோ போடுறோம். இதை நான் கூட சொல்கிறேன், நிறைய பேர் சொல்ல முடியாமலே நிறைய பேர் இருக்காங்க. என்னை பொறுத்த லெவலில் நீங்கள் எவ்வளவோ நல்லது பண்ணுங்க, அதை தெரியாமல் பண்ணுங்க. ஆனால் கெட்டது பண்ணும்போது சரி நீ தான் பண்ணுறேன்னு அதை ஒளிஞ்சு நின்று பண்ணுறதுக்கு மீனிங் வந்து அது வேற அர்த்தம். நான் சொல்கிற கருத்து எதுவுமே உங்களை டைரெக்டாக பாதிச்சிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. ஏன்னா நான் உங்களை மீன் பண்ணி நான் சொல்லலை, இந்த வீடியோ யாருக்கானதுன்னு உங்களுக்கே தெரியும். அதனால அவங்க மட்டும் கொஞ்சம் நியாயமான முறையில் நடந்துக்கோங்க. இப்போ வந்து என்னென்னா நீங்கள் ஈஸியாக பேசிடுவீங்க, ஆனால் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கான கஷ்டத்தை எனக்கு தான் தெரியும். அந்த வீடியோ எடுக்கிறது கூட ஒரு நிமிஷத்தில் எடுத்து தட்டி நான் அப்லோட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். ஆனால் அந்த வீடியோ பண்ணும்போது எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு சொல்லி நீங்களே பாருங்கள். இப்போ
பார்த்தீங்கன்னா நம்ம நாலாவது நாளாக வந்து பார்த்தீங்கன்னா 3 நாள் மழை பெஞ்சு முடிச்சிட்டு இன்றைக்கி தான் வெயில் அடிச்சிருக்கு. சரி வயலுக்கு வந்து பார்ப்போம்னு சொல்லி பார்த்தோம்னா என்ன பண்ணி எப்படி உழப்பிருக்கு பாருங்க வாழைப்புறம். இது என்ன கிழங்கு வச்ச மாதிரி கிழங்கு நினச்சி எல்லாத்தையும் முடிச்சு பண்ணி எத்தனை நாள் வந்துச்சுன்னு தெரியல. வாங்க அப்படி பூரா முண்டி முண்டி போட்டுருக்கேன். இதெல்லாம் பட்டை நம்ம நல்லா போட்டிருந்தோம். இது பட்டை நம்ம புல்லுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் வந்து நல்லா போட்டிருந்தோம். எப்படி வந்து முண்டி போட்டுருங்க, முண்டி கிண்டி போட்டு இதெல்லாம் பாருங்க. நமக்கு வந்து என்ன பண்ணை பிடிச்சி போடுற மாதிரி போட்டு விட்டுருக்கு. இது எதுக்கு அப்படின்னு தெரியல. இந்த வலையில வந்து பூரா பட்டை பிடிச்சி போட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னா இதுவும் அப்படி தான் போட்டிருக்குது. அப்புறம் நல்லா பண்ணி அட்டகாசம் பண்ணிட்டு இன்னும் ஒரு நாள் வேலை இருக்குது. இதெல்லாம் பட்டை முடிச்சு போட்டாச்சு. கொஞ்சம் சரியாக இருக்குது. இப்போ பட்டை முடிச்சு போட நல்லா இருந்துச்சு. பட்டை முறை நானும் கண்ணு நல்லா தழுத்துக்கும், மழை மழை வந்துருக்கு நோய்க்கு எதுவும் வராதுன்னு நினச்சோம்னா பண்ணி வந்து உழப்பிட்டு இன்னும் ஒரு நாள் வேலை இருக்குது. சரி வேலையை முடிச்சுட்டு தான் அடுத்த வீடியோ போடணும். இன்னொரு
இது வந்து என்னோட வீடியோவுக்கு தான் இப்படி நடக்குமான்னு கேட்டால் இல்லை, நிறையா பேர் வீடியோ அப்லோட் பண்ணுறாங்க. குறிப்பாக நான் சொல்கிறது ஃபார்மிங்கை மட்டும்தான். மற்றபடி எந்த ஒரு 18+ கண்டென்ட் யார் பேசினாலும் சரி, நீங்கள் என்னமோ அறுத்து கிளிங்க, கெட்ட வார்த்தை போடுங்க, பேசுங்க, அது உங்களோட சுய விருப்பம். எப்பவும் சொல்கிறேன், எப்பவும் சொல்கிறேன், எப்பவும் இதை தான் சொல்லுவேன். என்னை நம்பி இருக்கிறவங்களுக்கும் சரி, என்னை நம்பி இருந்தவர்களுக்கும் சரி, என்னை நம்பி வரவங்களுக்கும் சரி, நான் ஒரு நாளும் தீங்கு விளைவிக்க மாட்டேன். அவங்கள ஒரு ஏமாற்றமான பாதையில் கூட்டிகிட்டு போக மாட்டேன். இதுதான் என்னோட தத்துவம். இதுவரை என்னையும் ஒரு ஆளாக மதித்து ஒரு 4000 பேர் என்னை ஃபாலோ பண்ணியிருக்கீங்க. ஒரு 2800 3000 வரப்போகிறீங்க யூடியூப்பில் ஃபாலோவர்ஸ். எல்லாருக்குமே ஒரு கடமைப்பட்டிருக்கேன்னா உங்களை ஒருபோதும் நான் ஏமாற்ற மாட்டேன். உங்களுக்கு ஒரு உண்மையான ஒரு விவசாயியாக இருப்பேன், ஒரு தமிழனாக நான் இருப்பேன். அதை வந்து நான் என்றைக்கும் உரைச்சி சொல்லுவேன்.
உங்களோட ஆசீர்வாதம் இருக்கிற வரைக்கும் என்னை யாராலும் வீழ்த்த முடியாது. நன்றி, வணக்கம். என்னடா இப்படி சொல்கிறேன்னு சொல்லி உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லாமல் போகிறாங்க. உங்கள் கருத்துக்காண்டி வெயிட் பண்ணுறேன். உங்கள் கருத்து தான் என்னோட மோட்டிவேஷனே. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். Thank you.